அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சந்தை எப்படி துவங்க வாய்ப்பு அப்படின்னா இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுக்கு இப்போ கிஃப்ட் நிஃப்டி வந்து வர்த்தகமாயிட்டிருக்காங்க. இப்போ இது நேற்றைய ஃபியூச்சரோட நீங்கள் ஒப்பீட்டு பண்ணி பா ஒப்பீடு பண்ணி பார்க்கணும். நேற்றைய ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜனவரி ஃபியூச்சர், டிசம்பர் ஃபியூச்சர் நம்மளுக்கு முடிவுற்றது. நம்மளுக்கு வந்துட்டு ஜனவரி ஃபியூச்சர் தான். அப்போ ஜனவரி ஃபியூச்சரோட நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் வித்தியாசம் என்னன்னு பார்க்கணும். அதுதான் ப்ரீமியம் அல்லது டிஸ்கவுண்ட் என்று புலப்படும். நம்மளுக்கு இப்போ தற்போதைக்கு பார்க்கும்போது ஒரு நூற்றி ஐம்பது புள்ளிகளுக்கு மேல் நம்மளுக்கு வந்துட்டு ப்ரீமியத்தில் இருக்கிறாங்க. இப்போ நேற்றைய ஹை அப்படின்னு எடுத்துட்டா இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. அப்போ அதற்கு உட்பட்டு இருக்கும் வரை அதற்கு உட்பட்டு இருக்கும் வரை நம்மளுக்கு வந்துட்டு ஃப்ளாட் ஓப்பனிங் அப்படிங்கிறது தான் பொருளாகப்படும். நேற்றைய தினம் சொல்லியிருந்தேன், ஆப்ஷன் பையர்களுக்கு ஆப்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம டைட்டில் கொடுத்துட்டு அதற்குண்டான ஃபீட்பேக்கை உங்களை கொடுக்க சொல்லியிருந்தேன். ஏன்னா அதுக்குண்டான பதில் நம்ம கொடுக்கல நேற்று. நீங்கள் யாரெல்லாம் இப்படி ப யோசித்து பார்த்தீர்களோ பதிவு பண்ணுவீங்கன்ட்டு ஒரு ஐந்து நபர்களோ பத்து நபர்களோ இருக்கும்னு நினைக்கிறேன். சரியாகவே பதிவு பண்ணியிருந்தாங்க. அப்போ எவ்வளவு தூரம் நம்மளுடைய சந்தையை பார்க்கும் விதத்தை நம்ம மாற்றி இருக்கிறோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தென்படுகிறது. இதுவே ஒரு மிக சிறப்பு. ஏனென்றால் நம்ம சந்தை முடிந்த பின் வரைபடத்தை பார்த்து சந்தை இப்படி சைடுவேக்குள்ள பக்கவாட்டு நகர்வாக இருந்திருக்கு, அப்போ இதற்குள்ள நம்ம வந்து வணிகம் பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது பக்கவாட்டு நகர்வாக தான் அமைய போகுது அப்படிங்கிற அளவுக்கு நம்ம தெரிந்திருந்தால் மட்டும்தான் சந்தையில் நம்ம வியாபாரம் செய்ய முடியும். அதாவது சந்தை எப்படியெல்லாம் இருக்கலாம், இப்படி இருந்தால் எப்படியெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம தெரிந்திருக்கணும். அதற்காகத்தான் நம்ம வந்துட்டு பல நாட்களாக நம்ம பதிவு பண்ணிட்டு வர்றோம். ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உள்ள வித்தியாசம் நம்மளுக்கு தெரியணும். இதனை வைத்துத்தான் கால் ஆப்ஷன் மற்றும் புட் ஆப்ஷனுடைய பிரீமியம் விலை முடிவு செய்யப்படுகிறது அப்படிங்கிற ஒரு காரணியும், அடுத்த முக்கிய காரணி நம்மளுக்கு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. நேற்றைய தினம் பார்த்து இது வந்து அடுத்த கான்ட்ராக்டோடது. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பத்து முப்பது பதினோரு மணி அளவில் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி வந்து ஒரு எட்டுலேருந்து பத்துக்குள்ளே மாற்றிட்டாங்க. இது பார்த்தவர்களுக்கு தெரியும், இது டிகேக்கு தான் அதிகமான வாய்ப்பு, பையர்களுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்ட்டு. நம்ம என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு பிரேக் அவுட் ஆகிடுமோ, இங்கே ஒரு பிரேக் அவுட் ஆகிடும், இங்கே ஒரு பிரேக் அவுட் ஆகிடும், பிரேக் அவுட் ஆனால் நம்ம வந்துட்டு உடனே வியாபாரம் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியே வர்த்தகம் பண்ணிகிட்டே இருந்திருப்பாங்க ஆப்ஷன் பையர். டிகே தான் ஆயிருக்கும், அப்போ லாஸ் தான் ஆகிறதுக்கு வாய்ப்பு. சிலர் தான் வந்து லாபம் எடுத்திருப்பீங்க. அந்த லாபம் எடுத்திருந்தாலும் லாட் வந்து அதிகமான லாட் பதிவு பண்ணி குறைவான மதிப்பில் வெளியில் வந்திருப்பீங்க.
அப்போது தான் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஆனால் அதுவே உங்களுக்கு அந்த லாபத்தில் நீங்கள் வர்றதுக்கே ரொம்ப கடினப்பட்டிருப்பீங்க. அப்போது இதெல்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதை பதிவு பண்ணுங்கள். இப்படி இருந்தால் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் சந்தையை உற்று நோக்கினால் மட்டும்தான் பங்கு சந்தையில் நீண்ட நாள் வர்த்தகம் செய்ய முடியும். இப்போ மார்க்கெட் வந்து இருபத்தி ஒன்று எழுநூற்றி எழுபத்தெட்டு. அப்போ இருபத்தி ஒன்று எழுநூற்றி ஐம்பது கால் மற்றும் எட்நூறு புட்டு நம்மளுக்கு இம்பேக்ட் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இரநூத்தி ஒரு ரூபா இவங்க இருக்கிறாங்க, இவங்க நூற்றி நாற்பத்தெட்டு ரூபா தான் இருக்கிறாங்க. அப்போது நம்மளுக்கு வந்து சந்தை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி ஒன்று எழுநூற்றி எழுபத்தெட்டு. அப்போ இப்போ இருபத்தொன்று எட்நூறு நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட இப்போ இருக்கிற விலைக்கு நூற்றி எழுபத்தி ஒரு ரூபானா இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று எட்நூறு புட் நூற்றி நாற்பத்தெட்டு ரூபா அப்படின்னா இருபத்தி ஒன்று அறநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அப்போ இருபத்தி ஒன்று அறநூற்றம்பத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வரையே நம்மளுக்கு கால் செல்லரும் சரி புட் செல்லரும் பயப்பட மாட்டார்கள். கால் செல்லரும் புட் செல்லரும் பயப்படாத வரை இதற்குட்பட்டு சந்தை இருக்கிறவரை வால்டைலாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அதிலிருந்து நம்மளுடைய ஒரு நாள் குறைந்தபட்ச ரேஞ்ச் நம்மளுக்கு நீங்கள் சராசரியாக ஒரு நூறு நாளைக்கு எடுத்து பாருங்க. வரலாறு எப்படி பார்க்கறதுன்னு சிலர் கேட்பீங்க, அவங்களுக்காக ரிசோர்ஸில் ஹிஸ்டாரிக்கல் ரிப்போர்ட் இதில் போயிட்டு நீங்கள் வந்துட்டு ஹிஸ்டாரிக்கல் இண்டெக்ஸ் டேட்டா அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதனை தேர்ந்தெடுக்கணும். நான் நிஃப்டி ஃபிஃப்டி தேர்ந்தெடுக்கிறேன். இப்போ இது வந்து நான் கடந்த ஒரு வாரத்துக்கு மட்டும் நான் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் எத்தனை நாட்களுக்கு வேணாலும் போடலாம். இதில் பாருங்கள், டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நம்மளுக்கு வந்துட்டு ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான வித்தியாசம் பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி இருபத்தி மூணு புள்ளிகள். அதற்கு முந்தைய நாள் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பது புள்ளிகள். அதற்கு முந்தைய தினம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு நூற்றி நாற்பதோ நூற்றி முப்பது புள்ளிகள், நம்மளுக்கு நூற்றி நாற்பது புள்ளின்னு வச்சுக்கலாம். அப்போ சராசரியாக நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா நூறு புள்ளிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. அதாவது கண்டிப்பானா கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது, இருக்கிறதுக்கு வாய்ப்பு அப்படிங்கிற அளவுக்கு நம்ம யோசிக்கணும். அப்போது சந்தை எங்கு ஆரம்பமாகிறதோ அந்த ஓப்பன் புள்ளியிலிருந்து தான் இந்த ஹைலோ நம்மளுக்கு உற்பத்தி ஆகிறது, தொடங்குகிறது அப்படிங்கிறது தெரியணும். அப்போது இந்த நூறு புள்ளி வேணும். அப்போ நூறு புள்ளியிலிருந்து ஹையை கழிச்சா லோவோட விலை நம்மளுக்கு கிடைக்கும். அதே நூறு புள்ளியிலிருந்து லோவை கழிச்சா நம்மளுக்கு ஹைங்கிற இடம் நம்மளுக்கு தெரியணும்.
அப்போ நம்மளுக்கு என்னென்னா ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பின்பற்றி பார்க்கணும். ஓப்பனுக்கும் லோ சேமாக இருக்குது, ஓப்பன் லோ சேமாக இருக்குது அப்படின்னா ரேஞ்ச் அப்சைடு மட்டும்தான் கொடுத்தாக முடியும். ஏன்னா ஓப்பனில் ஓப்பன் ஆனது விலைக்கு கீழே வரல அப்படின்னு தெரிஞ்சால் அப்போ அந்த நூறு புள்ளிகள் எங்கே கிடைக்கும்? ஓப்பன்லேருந்து நூறு புள்ளி மேலே போகணும். இதே ஓப்பன் ஈக்குவல் டு ஹை அப்படின்னா லோ தான் மார்க்கெட் வந்தாகணும், இது ஹை போகிறக்கே வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு நம்ம யோசிக்கணும். அடுத்தது ஓப்பனுக்கும் லோவுக்கும் ஸ்மால் கேப் இருந்தால் ஹை வந்து பிக் கேப்பாக இருக்கணும், பிக் ரேஞ்சாக இருக்கணும். அப்போ ஓப்பன் டு ஹை வந்து ஸ்மால் ரேஞ்சாக இருந்தால் லோ ரேஞ்ச் பெருசாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தென்படணும். இது அனைத்துமே லாஜிக் அடிப்படையில் தான். இது வந்து நம்மளுக்கு இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, இப்படி இருக்க வாய்ப்பு அப்படிங்கிறது தான். ஏன் வாய்ப்பு வாய்ப்புனா இதெல்லாமே ப்ராபபிலிட்டி அப்படிங்கிறதுனால இதுதான் நடக்கும்னு சொல்கிறத விட இதெல்லாம் நடக்க வாய்ப்பு அப்படிங்கிற அளவில் நம்ம பார்க்கணும். இங்கே பாருங்க, ஓப்பன் லோ, அப்போது ஓப்பனை விட இந்த லோ எவ்வளோ இருக்குது அப்படின்னு எடுக்கணும். அப்போ இது இருபத்தி ஒன்று எழுநூறுன்னு எடுத்துட்டாலும் கூட பதினைந்து புள்ளி மேலே கீழே வந்துட்டு இருபத்தி இரண்டு புள்ளி, அப்போது நம்மளுக்கு முப்பத்தி ஏழு புள்ளிகள். அப்போ நூறு புள்ளிகளில் முப்பத்தி ஏழு புள்ளிகளை கழிச்சா அறுபத்தி மூணு புள்ளி என்ன வரணும்? ஓப்பன் டு ஹையாக இருக்கணும். அப்போ என்ன தெரிஞ்சாச்சு நம்மளுக்கு? இப்போ இருபத்தொன்று அறநூற்றி எழுபத்தெட்டு லோ வச்சா இருபத்தி ஒன்று ஐநூற்றி எழுபத்தெட்டு ஹை போகிறக்குண்டான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இங்கே எளிமையாக தெரிஞ்சாச்சு. அப்போ இதே இருபத்தொன்று எட்நூற்றி ஒன்று ஹையாக இருந்தால் இதிலிருந்து நூறு புள்ளிகளை கழித்தா நம்மளுக்கு இருபத்தி ஒன்று எழுநூற்றி ஒன்றுக்கு கீழே வந்து ரேஞ்ச் எக்ஸ்பேன்ஷன் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சாச்சு. அப்போ இப்படித்தான் கணக்கீடு செய்ய வேண்டும். அப்போ இதை எப்படி கணக்கீடு செய்யணும்? ஒரு ஒன்பது பதினைந்துலேருந்து பத்து மணிக்குள்ளே, பதினோரு மணிக்குள்ளே, பன்னெண்டு மணிக்குள்ளே ஒரு நாற்பது புள்ளி தான் மார்க்கெட் மூவ்மெண்ட் ஆயிருக்குன்னா அப்போ மீதி அறுபது புள்ளி இந்த ஹையோ அல்லது லோவோ பிரேக் பண்ணாமல் மூவ்மெண்ட் நடக்காது. அப்போ இதனை தெரிந்து எந்த பக்க வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறதை நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். அப்போ அந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டு ஆய்வுகள் மேற்கொள்ள வேண்டும். இந்த ஆய்வுகள் மேற்கொள்கிறது ஒரு நாள் பண்ணிட்டு ரெண்டு நாள் பண்ணிட்டு இது உருப்படவே உருப்படாது அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக அது ஆய்வே கிடையாது. ஆய்வுங்கிறது நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு நூறு நாளோ இல்லை ஒரு வருடமோ அந்த அளவுக்கு. அப்போ இந்த ஒரு வருடம் நான் ஆய்வே செஞ்சுட்டு இருந்தேன்னா எப்படி வியாபாரம் செய்யறது அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் சிலர்லாம் குதர்க்கமாக கேள்விகள் கேட்கப்படும். அந்த ஒரு வருடம் நீங்கள் ஆய்வு செய்யாமல் செய்துட்டீங்கன்னா நீங்கள் ஒரு வருடத்துக்குள்ளே பங்கு சந்தையில் விட்டுட்டு இது ஒரு ஏமாற்று வேலை, இது ஒரு ஆப்ரேட்டிங், நம்மளை ஏமாற்றுகிறார்கள்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டு நம்ம மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்ல ஆரம்பிச்சிடுவோம். பங்கு சந்தையினாலே நஷ்டம்தான் வரும், நீங்கள் யாரும் மேற்கொள்ளாதீர்கள் அப்படின்ட்டு.
அதே ஆய்வு பண்ணிட்டு போனீங்கன்னா இது ஒரு சிறப்பாக இருக்கும் உங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக. ஏன் உங்கள் வாழ்நாள் சொல்கிறேன்னா, பங்கு சந்தைக்கு வந்துட்டு அதோட வாழ்நாள் அதிகம், நம்மளுடைய வாழ்நாள் தான் குறைவு. அதனால் உங்களுடைய வாழ்வாதாரம், வாழ்க்கை வா இது வர உங்களுக்கு இது பயன்படும் அப்படிங்கிறதை உணர வேண்டும். இப்போ சந்தை இருக்கிறது லைஃப் ஹையில் இருக்காங்க. அப்போ லைஃப் ஹையில் இருக்கும்போது சந்தையில் வந்து எல்லாருமே ஒரு செலப்ரேஷன் மோட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு கொண்டாட்ட நிலையில் இருக்கணும். ஆனால் அந்த கொண்டாட்ட நிலை அப்படிங்கிறது இங்கே இல்லை. இந்த சூழ்நிலையில் ஆப்ஷன் பையர் வந்து வியாபாரம் பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு பத்து வர்த்தகம் மேற்கொண்டால் எட்டு வர்த்தகம் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு. ஏன்னா டிகே வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். அதனால் உங்களை என்ன பண்ணுன்னா ஓவர் ட்ரேட் அப்படிங்கிற ஒரு விஷயம் செய்ய உங்களை தூண்டும். அதனால் இந்த மாதிரி இடங்கள்ல ஆப்ஷன் பையர் வந்துட்டு வியாபாரம் செய்யாமல் இருப்பதே மிக மிக சிறப்பானதாக இருக்கும். இல்லை நான் இன்றைக்கி ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் எடுத்துட்டேன், நீங்கள் முடியாதுன்னு சொன்னீங்க, நான் எடுத்து காட்டிட்டேன் அப்படின்னு கூட சிலர் வந்து பதிவு பண்ணலாம். ஆனால் அது நிலைக்காது அப்படிங்கிறத கொஞ்ச நாள் கழித்து நீங்கள் உணர்வீங்க. அதனால் இதில் வந்துட்டு பங்கு சந்தை பற்றி உங்கள் பார்வையில் பார்த்து நீங்கள் கற்றுக்கொள்ளணும் தவிர, வரைபடம் அப்படிங்கிறது ஒரு கண்ணாடி போல் இங்கே முடிஞ்சதுக்கப்புறம் அதை காண்பிக்கிறது. அதனால் என்ன நடக்குதோ அதை அப்படியே காமிக்கிறது. ஆனால் அது என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற அளவுக்கு நீங்கள் யோசிக்க வேண்டும். அதுக்கு இந்த மாதிரி காரணிகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் இதற்கு மையமாக வைத்து முக்கியத்துவம் கொடுத்து அதிகம் நபர்கள் பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பின்தொடர் யாரை பின்தொடர்றாங்களோ அவங்க எல்லாருமே வரைபடத்தை பின்தொடரும் போது எல்லாருமே வரைபடத்தையே தான் பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் வரைபடத்துக்கு அப்பாற்பட்டு இந்த மாதிரி கணக்கீடுகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் உணர வேண்டும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.